தமிழ் தகுதி தேர்வை அறிமுகப்படுத்தி இருக்கின்றது ஆசிரியர் தேர்வு வாரியம். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய பல்வேறு தேர்வுகளில் நுழைவதை தடுக்கும் வகையில் புதிய நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தமிழ் தகுதி தேர்வை அறிமுகப்படுத்தி இருக்கின்றது ஆசிரியர் தேர்வு வாரியம். டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்று சொல்லப்படக்கூடிய ஆசிரியர் தேர்வு வாரியம் தமிழ் தகுதி தேர்வை அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. பிற மாநிலத்தவர்கள் நுழைவதை தடுக்கும் வகையில் தமிழ் தகுதி தேர்வு அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராமகிருஷ்ணா இணைந்திருக்கிறார். ராமகிருஷ்ணா, இந்த தமிழ் தகுதி தேர்வு குறித்து முழுமையா சொல்லுங்க.
தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஆசிரியர் தேர்வு வாரியமானது மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தில் காலியாக இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பத்தி ஐந்து விரிவுரையாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அந்த நோட்டிபிகேஷனை வெளியிட்டிருக்கிறது. இந்த நோட்டிபிகேஷனை பொறுத்தவரையில் இதன் மூலம் முதன் முறையாக தமிழ் தகுதி தேர்வானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய பல்வேறு தேர்வுகளில் வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் சேரக்கூடியதை தடுக்கக்கூடிய வகையில் புதிய நடைமுறையானது அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த விரிவுரையாளர் தேர்வில் விண்ணப்பிக்கக்கூடிய நபர்கள் கட்டாயம் தமிழ் தகுதி தேர்வை எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய குரூப் ஒன்று, குரூப் இரண்டு மற்றும் குரூப் நான்கு ஆகிய தேர்வுகளில் கட்டாய தமிழ்தாள் தேர்வானது அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. தற்போது அதையே பின்பற்றி TRB யும் கட்டாய தமிழ் தாள் தேர்வை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. விரிவுரையாளர் பணிக்கு விண்ணப்பிக்கக்கூடிய நபர்கள் தமிழ் தகுதி தேர்வில் மொத்தமாக ஐம்பது மதிப்பெண்களுக்கு குறைந்தபட்சம் இருபது மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற வேண்டும் என்றும், அவ்வாறு தேர்ச்சி பெற்றால் மட்டுமே அவருடைய விடைத்தாளானது திருத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதே வேளையில் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கட்டாய தமிழ்தாள் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற விதிமுறையிலிருந்து விலக்களிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் தேர்வு எழுத மாட்டார்கள். அவர்கள் பதிலாக ரீடர் அல்லது ஹெல்ப்பர் உதவியுடன் தான் அவர்கள் தேர்வு எழுதுவார்கள். அந்த வகையில் அவர்கள் கட்டாயம் தமிழ்தாள் தேர்வை எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்ற ஒரு விதிமுறையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆசிரியர் தேர்வு வாரியமானது அறிவித்திருக்கிறது. இந்த விரிவுரையாளர் பணிக்கு விண்ணப்பிக்கக்கூடிய தேதி மற்றும் தேர்வு நடைபெறக்கூடிய தேதி போன்றவை பின்னர் விரிவாக அறிவிக்கப்படும் என்றும் ஆசிரியர் தேர்வு வாரியமானது தெரிவித்திருக்கிறது.
தகவல்களை முழுமையாக வழங்கியதற்காக நன்றி ராமகிருஷ்ணா.